வணக்கம். இன்றைக்கி mutton chukka எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெங்காயம் நறுக்கி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இஞ்சி பூண்டும் வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதக்குங்க. தக்காளி வதங்கினதும் கொஞ்சமாக உப்பு, கரம் மசாலா தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் போட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. நல்லா அந்த ரா ஸ்மெல், இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போனதும் வேக வச்சுருக்க மட்டன் அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை இதுலேயே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணியெலாம் சேர்க்க வேணாம். வேக வச்ச தண்ணியே கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டு சிம்மில் வச்சுருங்க. வச்சா இதை மாதிரி ரெடி ஆகிடும். ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே இதை மாதிரி, ஒரு 10 நிமிஷத்துலேயே இதை மாதிரி ரெடி ஆகிடும். அவ்வளோதான், mutton chukka ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு ரசம், சாம்பார், எந்த குழம்பு கூடயும் சாப்பிட்லாம். இல்லை அப்படியே ஒயிட் ரைஸில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். நன்றி.